எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வைராக்கியம் vs விரக்தி. இன்னைக்கு பூமியில வாழ்ற மக்கள் கிட்டத்தட்ட மூன்று டைப் வாழ்க்கை வாழ்றாங்க. ஒன்று, இந்த வைராக்கியத்தோட வாழ்றாங்க, இல்லாட்டி விரக்தி வெறுப்பு இப்படி வாழ்றாங்க. மூணாவது வந்து இது மிக்ஸ்டாக வாழ்றாங்க. இந்த வார்த்தைகளெல்லாம் நான் என்ன மீனிங் கொடுக்குறேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறம் இது கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஃபஸ்ட்டு வைராக்கியம். வைராக்கியன்றது என்னென்னா, நான் ஒரு ஆத்மா, நடிக்கிறதுக்காக சாந்தி தாமத்திலேருந்து பூமியில் வந்தேன். இங்கே பல பிறவிகள் எடுக்கிறேன். என்னோட நடிப்பு முடியும் போது ஜட்ஜ்மெண்ட் டேல திரும்ப வீட்டுக்கு போயிடுறேன். அது வரைக்கும் எனக்கு வந்து இங்கே சொந்தம் பந்தங்கள்லாம் கிடைக்கிறாங்க. இவங்க கூட நான் நடிப்பு நடிக்கிறேன். இந்த நாடகத்தை வந்து நான் ஒரு பார்வையாளராக பார்க்குறேன், ஒரு விட்னஸாக இருந்து பார்க்குறேன். எனக்கு யார் மேலேயும் பற்று கிடையாது, ஆனால் எல்லார் மேலேயும் அன்பு இருக்குது. இப்படி வாழ்ந்து போகிறது வந்து வைராக்கியம். இதுதான் ராஜயோகம் சொல்றது, பரமாத்மா சொல்றாரு, இப்படி தான் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை ஒரு ஃபார்முலாவாக கடைப்பிடிச்சி வாழ்கிற ட்ரை பண்ணுற மக்கள் இருக்கிறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது டைப் வந்து விரக்தி வெறுப்பு அப்படின்னா என்னென்னா, என்னடா ட்ராமா இது, என்ன வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா, இதுக்கு ஒரு ட்ராமா தேவைதானா, எதுக்கு கடவுளுக்கு ஒரு வேலை இல்லையா, இந்த மாதிரி ட்ராமாலாம் ஏன் படித்தாரு, ஏன் என்ன போட்டு கஷ்டப்படுத்துறாரு, நான் தான் கஷ்டனா அவருக்கு, நான் தான் இழிச்சவன் நான் மாட்டினா, இப்படியெல்லாம் சிந்தனைகளோட வாழ்ந்து போகிறது வந்து இந்த விரக்தி வெறுப்பு. மூணாவது டைப் வந்து கொஞ்ச நாள் இந்த ஃபிலாசபிக்கலாக பேசுவாங்க, நான் தனியாக வந்தேன் தனியாக போனேன் அப்படிலாம் பேசுவாங்க. சில நாள் இப்படி புலம்புவாங்க, என்னடா வாழ்க்கை அப்படின்னு. ஸோ அதான் மிக்ஸ்டுன்னு நம்ம சொன்னோம். ஓகே, ஸோ பரமாத்மா கிளியராக சொல்லிட்டாரு வைராக்கியத்தோட வாழணும் அப்படின்னு. ஆனால் நம்ம தான் அடிக்கடி என்ன சொல்கிறது, இந்த ட்ராக்கை விட்டு வெளியே வந்துடுறோம். இப்போது பூமியில் வாழ்கிறவங்களுக்கு நான் சும்மா மேலோட்டமாக தான் சொல்கிறேன், முக்கியமாக மூணு பிரச்சனைகள் இருக்கலாம். ஒன்று, அவங்க உடல் நிலையில் ப்ராப்ளம் இருக்கலாம். அதாவது மருத்துவம் சாப்பிட்டுக்கிட்டே இல்லை மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே போராடிட்டு இருக்கலாம். இது ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கலாம். ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கலாம், கடன் நிறைய இருக்கலாம். அடுத்தது ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், அப்பா பையனுக்குள்ள ப்ராப்ளம், இப்படி ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ரெண்டு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை மூணு ப்ராப்ளம் சேர்ந்தும் இருக்கலாம் ஒரே ஆளுக்கு. இது மேற்பட்டு நம்ம சொல்லாத சில ப்ராப்ளமும் மக்கள் ஃபேஸ் பண்ணலாம்.
இங்கே தான் மக்கள் பார்க்குற பார்வை உலகத்தில் மாறுது. அதாவது ஒரு டைப் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாம் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னு என்ன, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதான் அவங்களுக்கு இப்போதைக்கு ப்ராப்ளம்னு வச்சுக்கலாம், இது சரியாயிடுச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு வேலை போகலாம். அப்புறம் வேலை இல்லைன்றது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பம் ஓட்ட முடியலன்றது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும். என்னடா புதுசாக ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. சரி, அதுக்கும் மருந்தெல்லாம் சாப்பிட்டு சரியாயிட்டோம்னு வச்சுக்கலாம், ஆயுசு முடிஞ்சிருக்கும், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிட்டு இருக்கும். ஸோ வாழ்க்கையை வாழவே இல்லையோ அப்படின்ற எண்ணம் வரும். ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது கலிகாலத்தில். எல்லாம் ஸ்மூத்தாக நடந்தால் அந்த இடத்துக்கு பேர் என்ன பேருன்னா சொர்க்கம்னு பேர். அப்படி இப்படிதான் இருக்கும், தாறுமாறாக தான் இருக்கும். நம்ம எல்லாம் செட் ஆகி இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை பார்க்குறோம் பார்த்தீங்களா? அந்த நாள் இந்த கலிகாலத்தில் வரவே வராது. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அடுத்ததுக்கு அடுத்தது அடுத்ததுக்கு அடுத்தது வந்துனே இருக்கும். சரி, இங்கதான் மக்கள் ரெண்டு டைப்பாக பிரிகிறாங்க. ஒரு டைப் மக்கள் தங்கிட்ட இப்ப இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டு வாழ்ந்து போயிடுறாங்க. அவங்களுக்கே நெகட்டிவ் நிறைய விஷயம் நடக்குது, ஆனால் they're only focused on the positive things. இனி ஒருத்தங்க எப்படி இருக்காங்கன்னா, தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த கொடூரமான விஷயங்கள் இருக்குல்ல, அதை நினைச்சு நொந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு டைப் மக்கள் வாழ்றாங்க. யார் ஒருத்தர் தங்கிட்ட இருக்கிறதுல சந்தோஷப்பட்டுறாங்களோ அவங்க வாழ்க்கை பொதுவாக கொஞ்சம் ஸ்மூத்தாகவே போயிடுது. யார் ஒருத்தர் தனக்கு கிடைச்சது வந்து சரியா இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் ரொம்ப துக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. பாருங்களேன், இப்போ பக்தியில நம்ம என்ன நினைச்சோம்னா, நம்ம இந்த பூமியில வாழ்றோம், நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருந்தோம்னா சொர்க்கம்னு ஒரு இடத்துக்கு அனுப்பி வைப்பாரு, ஒருவேளை நிறைய பாவம் பண்ணோம்னா நரகம்னு ஒரு இடத்துல அனுப்பி வைப்பாரு, இப்படின்றதெல்லாம் புரிதல் எங்க பக்தியில. ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த பூமியில ஒரு காலகட்டத்தில் இது சொர்க்கமா இருக்கு, ஒரு காலகட்டத்தில் நரகமா இருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். அப்ப கலிகாலத்துல உச்சத்துல இருக்கிறோம், கடைசியில இருக்கோம், அப்ப நரகம் அப்படித்தானே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஸ்மூத்தா இருந்ததுன்னா அப்புறம் என்னங்க வாழ்க்கை அது? அப்புறம் என்ன அது கலிகாலம்? எல்லாரும் ஒத்துக்கிறாங்க இது உச்சக்கட்ட நரகம்னு சொல்லிட்டு.
அப்படி இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக நடக்கும். உங்களுக்கு இல்லை, எட்நூறு கோடி பேருக்குமே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நானும் பார்த்துட்டேன் இந்த பதினஞ்சு வருஷத்தில் நிறைய பேர்கிட்ட பேசுகிறோன்னா அவங்க லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினான்ஷியலி ரிச்சாக இருப்பாங்க. இனி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் அவங்களுக்கு இல்லை எப்படின்னா. ஆனால் அவங்க கூட வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது, ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்குது எல்லாருக்குமே. ஓகேவா? ஸோ வருத்தப்படுறதுக்கு பல விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. இப்போது இதில் யார் புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் தாறுமாறாக இருக்காதுல்ல, ஏதாவது ஒன்று சரியாக இருக்கும்ல, இந்த ஒன்று சரியாக இருக்குன்னு சந்தோஷப்பட்டு போயிடணும், அதில் திருப்தியாக இருந்துட்டு போயிடணும். அப்படி வாழ முடிஞ்சால் இங்கேயும் கொஞ்சம் சந்தோஷமாக வாழ முடியும். நடக்கிற நெ நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே பேசிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப டேஞ்சரா, போர் அடிக்கும், டேஞ்சராக தான் இருக்கும். இந்த புரிதல் நமக்கு எப்போ வருதோ அப்போ நம்ம பாசிட்டிவான சைடெல்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும், ஆனால் பாசிட்டிவ் சைடாக சில விஷயம் நடந்துன்னு தான் இருக்கும். இதுக்கு தான் நான் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஐடியா கொடுத்தேன் நான். அது எத்தனை பேர் யோசிச்சிங்க, எத்தனை பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. அது இப்போ அதை ட்ரை பண்ணி போகிறேன். டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்போம். நிறைய பேருக்கு அந்த டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. அன்றைக்கி நடந்த நிகழ்வுகள்லாம் எழுதுவாங்க சில பேர். ராஜயோகிகளாக இருக்கவங்க சார்ட் எழுதுவாங்க. இந்த சார்ட்ன்றது என்னென்னா, இறைவனை அன்னைக்கு நினைவு பண்ணோமா, வாணி படித்தோமா, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணோமா, சேவை பண்ணோமா, அந்த முழு நாளில் நம்ம எத்தனை பேருக்கு வந்து ராஜயோக நாலேஜை கொடுத்தோம், யாரையாவது தெரிஞ்சோ தெரியாமல் காயப்படுத்திட்டோமா, இந்த மாதிரி கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்கறது தான் சார்ட்டு. இதில் ஒரு விஷயம் நம்ம சேர்த்துக்க சொன்னோம். என்னென்னா, காலம் முதல் சாயந்தரம் வரைக்கும் நடந்த நிகழ்வுகளில் ஒன்று வந்து இறைவனுக்கே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு கிராட்டிடியூட் காட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, என் குழந்தைக்கு வந்து இந்த ட்ரிப்ஸ் ஏற்றணும் அப்படின்னாங்க, மூணு நாலு வாட்டி ஏற்றணும் அப்படின்னாங்க. கடைசியில் டாக்டர் வந்து ரெண்டே வாட்டி பண்ணி நிறுத்திட்டாங்க, எனக்கு தேவையில்லை, இனிமேல் மாத்திரையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போது ட்ரிப்ஸ் நிறைய ஏற்ற வேண்டியது குறைச்சாரா? அது எனக்கு இப்போ ரொம்ப ஃபினான்ஷியலாக தேவைப்படுதா? அது வந்து நான் நன்றி கடன் தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா, அந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சுலாம் பண்ணோன்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. இப்போ இயற்கையாகவே டாக்டரே வந்து தேவையில்லை, சரி மருந்துலேயே சரி பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது I am very grateful to God. கடவுள்கிட்ட ரொம்ப அப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா, நம்ம பர்ஸில் மிச்சப்படுத்தி கொடுத்தாவே சந்தோஷம் இல்லை. ஸோ இப்படி அது துக்ககரமான விஷயம் என்னென்னா, குழந்தைங்க டாக்டர்கிட்ட கொண்டு போக வேண்டியது துக்ககரமாக இருக்குது நமக்கு. நல்ல விஷயம் என்ன, அதை வந்து ரெண்டு வாட்டியோட நிறுத்திட்டார் பார்த்தீங்களா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ எப்படி பார்க்குறோன்றது தான் வாழ்க்கை. ஸோ இது எல்லாருக்கும் ஒரு புரிதல் வந்தால் நல்லது.
நம்ம வந்து கலிகாலத்தில் இருக்கிறோம், உச்சக்கட்ட நரகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கோம். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க. இங்கே ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு சொர்க்கம் கிடச்சிரும் அப்படின்னு கிடையவே கிடையாது. இந்த பிறவி ஃபர்ஸ்ட் பிறவி எடுக்கிறவனுக்கு கொஞ்ச நாளுக்கு சதோ மாதிரி நிலைமை இருக்கும், கொஞ்சம் ஆஹா ஓஹோன்னு வாடுற மாதிரி தெரியும். அவங்களும் இந்த ட்ராமா முடியறதுக்குள்ள துக்கத்தை அனுபவிச்சு தான் கிளம்பி ஆகணும். ஏன்னா இந்த விளையாட்டு சுகம் துக்கத்தின் விளையாட்டு. ஒரே பிறவி எடுத்தீங்கன்னா அதே பிறவியில் சுகம் துக்கம் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இது கூடிய சீக்கிரத்தில் இந்த ட்ராமா முடிய போகிறதுனால இப்போ எல்லாருமே துக்கத்தில் நடிக்க போகிறாங்கன்றதுனால அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கணும். எந்த ஃபார்முலா எடுத்துக்க போகிறீங்க? வைராக்கியம்னு ஒரு ஃபார்முலா எடுக்க போகிறீங்களா, இல்லை விரக்தி வெறுப்பு அந்த ஃபார்முலா எடுக்க போகிறீங்களா? நீங்கள் முன்னாடி தான் யோசிக்கணும். வைராக்கியம் பெட்டர். தனியாக வந்தோம் தனியாக போகிறோம், இது உண்மை. ஆத்மாவாக வந்தோம் ஆத்மாவாக வரோம். இடையில தான் இந்த சொந்தம் பந்தம்லாம் வந்திருக்கு. இந்த நாடகத்தில் எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்கிரிப்டை நான் நடிக்கணும். பாருங்களேன், சில பேர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இறந்துட்டீங்க, அடுத்த ஒரு பிரிவு எடுத்துகிட்டு வரீங்க. அடுத்த பிரிவு உங்களுக்கு தெரியுமா நான் போன பிரிவில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தேன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, அழட்டிக்கிறதுல என்ன இருக்குது? கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்டை சந்தோஷமாக நடிச்சுட்டு போயிடுங்க. அதே மாதிரி பாருங்களேன், நம்மளை வந்து நிறைய பேர் ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. நம்ம இறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க கொஞ்ச நாள் நம்மளை பற்றி பேசுவாங்க. கொஞ்ச நாளுக்கு நம்ம வீட்டில் நம்ம ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது நம்ம கட்டின வீடாக இருந்தால், இல்லை அவங்க நம்ம மேலே அன்பில் வச்சா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோ கூட தூக்கிடுவாங்க, நம்ம பசங்களே தூக்கிடுவாங்க. நம்ம பேர பசங்களுக்கு வந்து நம்ம ஒருத்தர் இருந்தோம் இல்லைன்றது கூட தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு நாலு தலைமுறை போச்சுன்னா நம்மளை யாருக்கும் யாரும் தெரியாது. அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு வந்து எங்கள் அப்பா பேர் தெரியும், எங்கள் தாத்தா பேர் தெரியும், எங்கள் தாத்தாவோட அப்பா பேர் தெரியாதுல்ல. இவ்வளோதாங்க மனித வாழ்க்கை. இது ஏன் தேவையில்லாமல் போட்டு மண்டை போட்டு உடச்சிக்கணும்? ஸோ ராஜயோகம் சொல்கிறது என்னென்னா, வைராகியம், அந்த ரூட்டை பிடிச்சிக்கோங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுது. நம்ம எப்படி இருக்கோம்? விரக்தி, வெறுப்பு, இந்த லைனை எடுத்துக்கிட்டு போயிட்டு துக்கப்பட்டு வருத்தப்பட்டு அழுதுன்னு உட்காந்துன்னு இருக்கோம். நம்ம தான் முடிவு பண்ணோம் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும்னு. இதனால தான் சொல்கிறோம் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம்னு. பரமாத்மா கிளியராக சொல்லிட்டார், இப்படி ஒரு லைன் லைன் இருக்குது, இந்த லைனுக்கு வா, தப்பிச்சிருவ நீ அப்படின்றாரு. நம்ம நான் இப்படி தான் போவேன், நான் இப்படி தான் போவேன்னு போகும்போது நம்ம துக்கத்தை அனுபவிக்கிறோம். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, நீங்கள் எந்த ரூட்டில் போயிட்டுருக்கீங்க? வைராகியம்ன்ற ரூட்டில் போயிட்டுருக்கீங்களா, இல்லை ப்ர இந்த விரக்தி வெறுப்பு இந்த ரூட்டில் போயிட்டுருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். ஸோ இதுதான் பாடம். என்ன பாடம்னா, நம்ம வாழ்கிறது கலிகாலம்தான், துக்கம் நிறைந்தது தான். அந்த துக்கத்தையே நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவுட்டு. அந்த இதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கலாம், அதை பற்றி நினச்சிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. ஸோ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தால் நம்ம எல்லாருக்கும் நல்லது. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.